மற்றவன் தீர்க்கில் தீராது ஒழிந்து எனை வருத்தல் நன்றால் பெற்ற மேல் உயர்த்தீர் செய்யும் பெருமையை அறிந்தார் யாரே. பெருமானே, இந்த சூளை நோயை சுந்தரமூர்த்தி வந்து தீர்ப்பதுதான் விஷயம் என்றால் இந்த சூளை நோய் எனக்கு தீராதே போகட்டும், இந்த சூளை நோயே அதற்கு எனக்கு பெரியதுதான், எளியதுதான். அவர் வந்து தீர்ப்பதை விட இந்த நோய் என்னை அனுபவிப்பது என்பது எனக்கு எளியதுதான் என்று அதை சொல்லுகின்றார். அதோடு சுவாமியும் கறந்தார், மறைந்து போய்விட்டார் என்பதோடு சென்ற வகுப்பில் நாம் நிறைவு பண்ணியிருந்தோம். கற்றைவார் சடையார் தாமும் அவர் முன்பு கறந்தார் அன்றே ஏ என்று மறைந்தார்னு அர்த்தம். வன் தொண்டர் தம்மால் சென்று வள்ளலார் அருளிச் செய்வார். இன்று நம் ஏவலாலே ஏயர்கோன் உற்ற சூளை சென்று நீ தீர்ப்பாய் ஆக என்று அருள் செய்ய சிந்தையோடு நன்றுமை மகிழ்ந்து போற்றி வணங்கினார் நாவல் ஊரரு என்பது பாடல். என்ன சொல்லுகின்றார்? வன்தொண்டர் தம்பால் சென்று வள்ளலார் அருளிச் செய்வார். நேரடியாக சென்று சுவாமி வள்ளலாராகிய சிவபெருமான் வன்தொண்டர்பால் சென்று அருளிச் செய்கின்றார். என்ன சொன்னார்? இன்று நம் ஏவலாலே ஏயர்கோன் உற்ற சூளை சென்று நீ தீர்ப்பாயாக. நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ யாருக்கு ஒரு உயர்வு காட்டுகிறார் சுவாமி என்பதை நாம் இந்த விஷயத்தில் தெரிந்து கொள்ளலாம். சுந்தரமூர்த்தி இருக்கிற இடத்துக்கு ஏயர்கோனை வர வைக்கல, ஏயர்கோன் இருக்கிற இடத்துக்கு தான் சுந்தரமூர்த்தி சுவாமி போக வேண்டியதாக இருக்குது. அதனால் நீ சென்று என்று இங்கே ஏவல் பண்ணுகின்றார். சுவாமி ஒரு வார்த்தையும் பேசாமல் அங்கிருந்து வந்துட்டார். எங்கிருந்து தெரிகிறத யாரை படிக்கொண்டு ஏவல் கொள்கிறார் என்று பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு தான் இங்கே பெருமை காட்டப்படுகிறது, அவருடைய பெருமை தான் இங்கே தெரிகிறது. அதனால் இன்று நம் ஏவலாலே ஏயர்கோன் உற்ற சூளை சென்று நீ தீர்ப்பாயாக என்று அருள் செய்ய, என்று அருள் செய்ய. ஈ வந்து முடிச்சுக்கிட்டே இருக்கு. ஏன் சிந்தையோடு, சிந்தையோடுன்னு சுவாமி சொன்ன அந்த வார்த்தையை சிறமேற்கொண்டு புறப்படுகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமி. நன்று மெய் மகிழ்ந்து போற்றி. ஏன்னா ஏற்கனவே ரொம்ப காலமாக இவர் அதை வேண்டிக் கொண்டிருக்கிறார். இது மாதிரி Eyarkon Kalikkama நாயனார் தன் மீது கோபம் கொண்டிருக்கிறார், அதை நீ சென்று தீர்க்க வேண்டும் என்று சொன்னதுனாலே போற்றி வணங்கினார் நாவல் ஊரரு என்று சொன்னார். ஏற்கனவே சாமி அங்கே சொல்லிட்டு வந்துட்டார், இங்கே சுந்தரற்ற சொல்லிட்டியாச்சு. சுந்தரமூர்த்தி சாமி என்ன செய்கின்றார் என்பது அடுத்த பாடலில் சொல்லுகின்றார்.
தேன் இருக்கிற இடத்துல வைக்கணும். அண்ணலார் அருளி செய்து நீங்க ஆரூரர் தாமும் விண்ணவர் தம்பிரானார் ஏவலால் விரைந்து செல்வார் கண்ணிய மனத்தின் மேவும் காதலால் கலிக்காமற்கு திண்ணிய சூளை தீர்க்க வருதிரம் செப்பி விட்டார். கலிக்காமர் என்பது இயற்பெயர், ஏயர்கோன் என்பது குடிப்பெயர்னு பார்த்துருக்கோம் ஏற்கனவே. கலிக்காமர் அப்படிங்கிறது இன்பத்தை விரும்புகின்றவர் அர்த்தம், அவ்வளோதான். களினா இன்பம், காமர்னா விரும்புகின்றார், அது அர்த்தம். அண்ணலார் அருளி செய்து நீங்க, சிவபெருமான் அப்படி சொல்லிவிட்டு நீங்கிறத உடனே ஆரூரர் தாமும் விண்ணவர் தம்பிரானார் ஏவலால், இறைவன் ஏவி செய்ததினாலே விரைந்து செல்வார், வேகமாக போறார். போறதுக்கு முன்னே என்ன சொல்றார்? கண்ணிய மனத்தின் மேவு காதலால், கண்ணியமான கட்டுப்பாடு மிக்க அந்த அவருடைய Eyarkon Kalikkama நாயனார் மீது இருக்கக்கூடிய விருப்பத்தினாலும், சுவாமி மீது இருக்கிற விருப்பத்தினாலும், இந்த தொண்டின் மீது இருக்கக்கூடிய விருப்பத்தினாலும் தாம் வருவதை முன்னாடியே சொல்லி அனுப்புகிறார் ஆளிடத்து. ஏன்னா இவங்க போகும்போது என்ன பண்ணியிருப்பார், இவர் நேரடியாக போயிருப்பார், தலையாத்திரை பண்ணிட்டு போயிருப்பார், தாமதமாக போயிருப்பார், தங்கியிருந்து போவார், பொறுமையாக போவார். இவங்க நடந்து போவாங்க. வேகமாக போகிறதுனா இப்போ திருவாரூருக்கும் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கும் கண்டிப்பாக ஒரு அரை நாள் பயண தூரம் தான் இருக்கும். குதிரையில் போனால். நடந்து போனால் ஒரு நாள் போகலாமா? 2 நாள் ஆகுமா? 2 நாள் ஆகிடும் நடந்து போனால். இப்போ குதிரையில் போனாலுமா திருவாரூர்லேருந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு குதிரையில் போனால் அரை நாள் போதும். நல்ல ஒரு குதிரையில் போனால் மாயரத்துக்கு திருவாரூர்லேருந்து மாயரம் ஒரு 1.5 மணி நேரம் வச்சுக்கலாம். குதிரையில் போகிறதுக்கு போயிடலாம். குதிரை கார் வேகத்துக்கு போகாதா? நல்லா போகும். அந்த காலத்தில் அப்படி வச்சுருப்பாங்க கண்டிப்பாக. இவர்கிட்டே இருக்கே காற்றண்ணையே கடும்பரிமா ஏறுவது வேண்டும், பின்னாடி தான் கேட்க போகிறார் நம்மள தான். அதனால் அந்த குதிரையெல்லாம் இருக்கும், அது வழியாக வேகமாக ஆளை விட்டு அனுப்புகிறார். திண்ணிய சூளை நீக்க வருத்திரம் செப்பி விட்டார், சொல்லி அனுப்பி விட்டார் முதல்ல. நாதர்த்தம் அருளால் மண்ணும் சூளையும் அவர் பால் கேட்ட கேதமும் வருத்த மீண்டும் வன்தொண்டர் வரவும் கேட்டு தூதனாய் எம்பிரானை எவினான் சூளை தீர்க்கும் ஏதம் இங்கு எய்த எய்தில் யான் செய்வதென்னாம் என்பார் என்று வருத்தத்தை காட்டுகிறார். நாதர்தம் அருளால் நன்னும் சூளையும், சுவாமியே தான் சூளையும் கொடுத்தார், அவராலே கிடைக்கப்பட்ட சூளை. அவர்வால் கேட்ட கேதமும் வருந்த, ஏற்கனவே சூளை வருத்தது சாமி கொடுத்த சூளை. ரெண்டாவது அவர் சொன்னது சுந்தரன் வந்தாதான் சூளை தீர்க்குங்கிறது, அதுவும் வருத்தது ரொம்ப போட்டு. ஒன்று உடல் வருத்தம், இன்னொன்று மன வருத்தம்.
மீண்டும் வன்தொண்டர் வரவும் கேட்டு, அதோடு கூட சுந்தரர் வந்துக்கிட்டே இருக்காருன்னு செய்தி வேற வந்துட்டு போ. இல்லை, எல்லாமே ஒரு விருப்பத்துக்கு மாறாகவே நடந்து கொண்டிருக்கிறது. முதல்ல சூளையாகிய வருத்தம், ரெண்டாவது சூளையை வந்து இங்கே சுந்தரர் தீர்ப்பாருங்கிற வருத்தம், சுந்தரர் வந்துக்கிட்டு இருக்காருன்னு மேலே ஒரு வருத்தம் வேற வந்துட்டு போ. அவர் பார்க்க விரும்பாத ஒருத்தர் அவரை பார்க்க வேண்டிய சூழல் வருகிறது என்ன நினைக்கிறேன். தூதனாய் எம்பிரானாய் ஏவினான் சூளை தீர்க்கும் ஏதம் இங்கு எய்த. சுவாமியே நேரம் வந்துட்டாரு. ஆனாலும் கூட சிவபெருமானை ஏவனது அவருக்கே உடன்பாடுன்னு சாமியே சொன்னாலும் கூட ஒத்துக்க முடியல அவரால். அப்படி ஒரு உரைப்பு இருக்கு. தூதனாய் எம்பிரானை ஏவினான் அப்படின்னார் சுந்தரமூர்த்தி சுவாமி. சுவாமியையே ஏவிட்டாரே தூதனாக. ஏவினான் சூளை தீர்க்கும் ஏதம். ஏதம்னா துன்பம், துக்கம், குற்றம். அந்த சூளை வந்ததை குற்றமாவோ துக்கமாவோ கருதல. சுந்தரர் சுவாமியை ஏவல் கொண்டார். அவர் வந்து இந்த நோயை தீர்த்தா அந்த பாவத்தை வேற நம்ம இன்னும் அனுபவிக்க வேண்டியிருக்கேன்னு நினைக்கிறார் அவர். ஏவினான் சூளை தீர்க்கும் ஏதம் எய்த எய்தில் யான் செய்வதென்னா என்பார். நான் என்ன செய்ய முடியும் அதுக்கு பிறகு? சுந்தரர் வந்து நோயை தீர்த்து அதனாலே வேற பாவம் ஏற்படணுமா? அதனால நம்ம என்ன செய்யறது என்று தெரியாமல் இருந்தார். மற்றவன் இங்கு வந்து தீர்ப்பதன் முன் யான் மாய பற்றி நின்று என்னை நீங்கா பாதகச் சூளை தன்னை உற்ற இவ்வயிற்றினோடும் கிழிப்பன் என்று உடைவாள் தன்னால் செற்றிட உயிரினோடு சூளையும் தீர்ந்ததன்றே என்று சொல்லுகின்றார். உறுதியில் இருக்கார், கொண்ட கொள்கையில உறுதி. சாமி வந்தால் கூட அந்த கொள்கையை மாற்றிக்கொள்ள தயாரா இல்லை அவர். அதனால தான் அவங்க நாயன்மார் என்கிற நிலையில இருக்கிறாங்க. மற்றவன் இங்கு வந்து தீர்ப்பதன் முன், அவர் தீர்க்கிறதுக்கு முன்னாடி நம்மளே தீர்த்துருவோம் அப்படின்னு முடிவு பண்றார். நம்மளால நோயை தீர்த்து கொள்ள வழி இல்லை. நோய் கொடுக்கக்கூடிய கொடுமையை அனுபவிப்பதற்கு காரணமாக நிற்பது உயிர் இந்த உடம்புல. அப்போ உயிரை போக்கிட்டா வழி தெரிய போகிறது கிடையாது இல்லையா? அதனால் உயிரை விட்டுருவோம் அப்படின்னு சுந்தரரை பார்க்க விரும்பாமல் உயிரை விடுகிறார். எவ்வளவு உரைப்பு இது. மற்றவன் இங்கு வந்து தீர்ப்பதன் முன் நான் மாயப்பற்றி நின்ற, நான் மாய, நான் சாகும்படியாக அப்படின்னா அதுக்கு காரணம் சூளைன்னு தான் சொல்கிறார். பற்றி நின்று என்னை நீங்கா பாதகச் சூளை தன்னை, பாதகமான சூளை என்னுடைய தீவினை பயனால வந்ததுன்னார். உற்ற வயிற்றினோடும் கிழிப்பன், இந்த வயிற்றை கிழிச்சிட்டோம்னா சூளை, ஏன்னா அதுதான் அந்த காலத்தை செய்து கொண்டார்கள் எல்லாருமே. வயிற்று வலி தாங்க என்ன பண்ணிவிடுவாங்க, வயிற்றை கிழிச்சிட்டோம்னா உயிர் போயிடும். இந்த வலி வயிறு இருக்கிறதுனால தானே அந்த வலி இருக்குங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, வயிற்றை கிழிச்சிருவாங்க அந்த காலத்தில், வலி தாங்க முடியாமல். அப்போ என்ன ஆகும், குடல் சரிந்து போயிட வேண்டியதுதான் சொல்லுகின்றார். உற்ற இவயிற்றினோடும் கிழிப்பன் என்று உடைவாள் தன்னால், உடைவாள் வைத்திருக்க உடைவாள் எடுத்தார். செற்றிட உயிரினோடும், செற்றிடனா கிழிச்சுக்கிட்டாருன்னு சொல்லலை, கோபப்பட்டு சென்றார். வயிற்றுல குத்தினார், கிழிச்சார். சர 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 சரன்னு குடல் சரிந்தது இல்லை, உயிரும் தீர்ந்தது சூளையும் தீர்ந்ததுன்னார். உயிர் தீர்ந்ததுன்னு என்ன அர்த்தம்? போயே போயிட்டார் நாயனார்னு அர்த்தம். செற்றிட உயிரினோடும் சூளையும் தீர்ந்ததன்றே, சூளையும் தீர்ந்ததன்றே. ஏ உடனே வீட்டு அம்மா இருக்காங்களே, கருதாரும் பெருமை நீர்மை கலிக்காமர் தேவியார்னார். இந்த அம்மாவோட பெருமை என்ன? மணக்கஞ்சார நாயனாருடைய மகள் இவங்க. மணக்கஞ்சார நாயனார் அவர்களுடைய பொண்ணாக இவங்க திருமணத்தன்று இருந்த பொழுது சுவாமி ஒரு மாவீரது அடியார் கோலத்தில் இருந்து அணங்கிவள் கூந்தல் நமக்கு பஞ்சவடிக்கு ஆம் அப்படின்னார். உடனே யோசிக்காம கத்தி எடுத்தார், கையில் கடிச்ச சடையை நறுக்கினார், கையில் கொடுத்தார். சாமி வாங்குவார் போல நின்றாரே காணும், ரிஷபத்திலே வந்துட்டார் சாமி. உடனே அன்றைக்கு ரிஷபத்தில் வந்து அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு தன்னுடைய தந்தையாகிய மணக்கஞ்சார நாயனாரை, இந்த அம்மாவுடைய தந்தையாரை முத்திக்கு அனுப்புனா இந்த அம்மா. அதனால தான் இந்த மணக்கஞ்சார நாயனாருடைய குரு பூஜை அன்னைக்கு தெரியுமா, மார்கழி மாதம் நடக்கும். மார்கழி சுவாதின்னு நினைக்கிறேன். இப்போ சடையோட இருப்பார், இருக்காரு, மார்கழி சுவாதி தான் கரெக்ட்.
மார்கழி சுவாதி தான். மார்கழி சுவாதி
மார்கழி மாதம் சுவாதி நட்சத்திரம், அதான் அந்த இருக்காரு கரெக்ட்.
கரெக்டாக கை காட்டுறதுல இருக்கு.
மார்கழி சுவாதி, மார்கழி மாதம் திருமணம் நடக்குமா இங்கே? அது ஆனால் திருமணம் நடந்திருக்கே.
பீடுடைய மாதம், பீடை மாதம், பீடு மாதம்.
பீடுடைய மாசம், பீட மாசம் சொல்றீங்க.
மார்கழி திருமணம் பண்ண பீடுடைய மாதம்.
மார்கழி மாதத்தில் திருமணம் நடப்பது நம்மிடத்த வழக்கம் இல்லை. ஏன்னா அது வழிபாட்டுக்குரிய மாதம் என்பதனால அது செய்வதில்லை. அதே மாதிரி ஆடி மாதம் வழிபாட்டுக்குரிய மாதம் என்பதனாலே செய்வதில்லை. ஆனால் Eyarkon Kalikkama நாயனார் தன் பொண்ணுக்கு என்னைக்கு திருமணம் வச்சிருக்காரு? மார்கழி சுவாதி அன்னைக்கு தான் இல்லையா? ஏன்னா அன்னைக்கு தானே அவர் குரு பூஜை இல்லையா?
அது என்னைக்கு வழிபடல, நம்ம தானே மாசத்தை வழிபடுறோம்.
ஆமாம். அதனால் அந்த முகூர்த்தம், அதனால தான் சேக்கிழார் சாமி அவருடைய புராணத்தை அற்புதமாக சொல்வார். முக்திக்கு அனுப்புறதுக்கு ஒரு பெண் கூடிய பட்டெடுத்தார்னார். மணக்கஞ்சார நாயனார் புராணத்தில் அற்புதமான ஒரு பகுதி. ரெண்டாவது சருக்கம் தானே அவர் 118ஆம்.
ஒட்டிக்கிட்டு இருக்கெல்லாம். குழைக்களையும் அடிக்காதில் கூத்தனார் அருளாலே மழைக்குதவும் பெருங்கற்பின் மனைக்கிழத்தியார் தம்பால் இழைக்கும் இணை பயன் சூழ்ந்த இப்பிறவி கொடும் சூழல் பிழைக்கும் நெறி தமக்குதவ பெண் கொடியை பெற்றெடுத்தார் அப்படின்னார். மானக்கஞ்சாற புராணத்தை சேர்க்க சொல்றாங்க. எதுக்கு சார் அவர் பெண் பிள்ளை பெற்றார்? தான் முக்திக்கு போறதா பெண் பிள்ளை பெற்றாராம். நம்முடைய வைதிக நெறியில ஆண் குழந்தை பெறாதவர்களுக்கு புத் என்கின்ற நரகம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அதனால தான் புத்திரன்னு அவனுக்கு பேர். புத்து என்கின்ற நரகத்திலிருந்து நீக்குகின்றவன் புத்திரன். ஆண் மகவு இருந்தால் தான் அவன் அந்த கடன்களை செய்வான். அதனால் அந்த புத்துங்கிற நரகத்திலேருந்து நீக்குவதற்கு அந்த மகன் உதவி பண்ணுறதுனால அவன் புத்திர அப்படின்னு அவனுக்கு பேர் வந்ததாக சொல்கிறார்கள். அந்த கருத்தை உடைத்தெறிகிறார் நம்முடைய சேக்கிழார் சாமி. ஆண் குழந்தை பெற்றாதான் உய்வு, வேணா சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ அனுப்புவான் அவன். ஆனால் பெண் பிள்ளையை பெற்றா அவன் முக்திக்கே அனுப்புவா, ஒழுங்கா வளர்த்தா அப்படின்னு சொல்லுகிறார் இல்லையா? அந்த கருத்தை எடுத்து நமக்கு சேக்கிழார் சாமி இந்த புராணத்தை மானக்கஞ்சாற நாயனார் புராணத்தை காட்டுகிறார். நம்ம முக்திக்கே போயிட போகிறோம், நரகத்துக்கு போனோம்னா நரகத்தை பற்றி எதுக்கு நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம் இல்லையா? அதனால இழைக்கும் வினை பயன் சூழ்ந்த இப்பிறவி கொடும் சூழல், இந்த பிறவியாகிய கொடும் சூழலை பிழைக்கும் நெறி தமக்கு உதவ, இந்த பிறவிலிருந்து வெளியேற்றுவதற்காக ஒரு பெண் கொடியை பெற்றெடுத்தார். ஏன்னா அந்த அம்மா தானே அவருக்கு முத்தி கொடுத்தாங்க. முத்தி கொடுக்கறதுக்கு காரணமான இருந்தாங்க. ஏன்னா அவங்களோட முடியை கேட்க தான் சாமி வந்தார். சாமி வந்தோடனே முடியை வெட்டி கொடுத்தார், உடனே முத்திக்கே வச்சுவிட்டார். அப்போ அதனால் இப்போ என்னென்னா, இப்போ ஆண் குழந்தையை பார்த்தாலும் முத்தி உண்டு. ஆண் குழந்தையை பார்த்தா நரகத்துலேருந்து நிற்கவும் போல் இருக்கு, முத்தி கிடையாது போட்டுருன்னா அதுக்கு தான் சிறுத்தொண்ட நாயனார் இருக்கார். அவர் ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த புள்ள அருமை உயிரை எனக்கு ஈந்தான்னார். அந்த புள்ள அப்போ ஆண் குழந்தை பார்த்தா அந்த மாதிரி பார்க்கணும்,
எந்த குழந்தை பெற்றாலும் சிவபக்தி உடைய குழந்தையா பிறக்கணும்.
அவ்வளோதான். இப்போ ஆண் குழந்தை பெற்றெடுத்தோன்னா சிறுத்தொண்ட நாயனார் போல் தன் உயிரை கூட அப்பாவுக்காக கொடுக்குற பிள்ளை பார்க்கணும் இல்லையா? அது மாதிரி சரித்திரத்திலே நிறைய இல்லை. யயாதி அப்படின்னு ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு நிறைய பசங்க. அதில் அவனுக்கு வந்து இன்பத்தை அனுபவிக்கணும்னு நிறைய ஆசை. அதனால் ஆயுள் முடிஞ்சு போச்சு. அதனால் தன் பசங்கள்ட்ட எல்லாமே கேட்குறான், உன் ஆயில் எனக்கு கொடு, உன் ஆயில் எனக்கு கொடு, உன் ஆயில் எனக்கு கொடுன்னு.
மூப்பு தானே கேட்பாங்க.
இல்லை இல்லை, இளமையை கேட்பான், இளமையை கேட்பான், இளமையை கேட்பான்.
வயசான இளமை, அதான் மூப்பு, இளமை
கேட்டோடனே இளமையை கொடுக்க முடியாதுன்றவனுவோம். அது எதுவுங்கிறவன் கொடுக்க மாட்டான். அதனால தான் எதுவுக்கு பட்டாபிஷேகம் இல்லை அப்படின்னு. அப்புறம் புருவுக்கு தான் கொடுப்பான்.
குரு
அவனுக்கு தான் அந்த பட்டாபிஷேகம். அந்த வழியில தான் இவங்கெல்லாம் வருவாங்க, கௌரவர்கள் அதெல்லாம் வருவாங்கன்னு பார்க்குறோம்.
குரு வம்சம்.
புருவம்சம்னு அதுக்கு பேர், அவர் கொடுப்பான்னு பேர். அப்போ எவனும் கொடுக்க மாட்டான்னு தெரியுது, அப்பாவுக்காக எதுன்னு தெரியுது. ஏதாவது ஒருத்தன் கொடுத்துருக்கான் அதுமாரி. ஆனால் எல்லாத்துல அதுமாரி இல்லையே. அதே போல் அதுக்கு பிறகு நம்ம சிறுத்தொண்ட நாயனாருடைய மகனார் தான் கொடுத்துருக்கார், அப்பாவுக்காக உள்ள உயிரை கொடுத்துருக்கார். அருமை உயிரை எனக்கு இந்தான். இப்போ ஆம்பளை பிள்ளை பார்த்தா அந்த மாதிரி பார்க்கணும், பொம்பளை பிள்ளை பார்த்தா இந்த மாதிரி பார்க்கணும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறதுல அந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு இல்லையா?
நம்ம திருத்தொண்டரா இருக்கணும்ல.
உயிரே எடுத்து உயிரை எடுப்போம், அந்த உயிரை பொறுத்து உயிரை எடுப்போம்.
அதனால் நம்ம வளர்க்குறது தானே இருக்குது. நம்ம எவ்வளோ தூரம் கற்றுக் கொடுத்து வளர்க்குறோம் என்பதும் சாமியோட அனுகிரகத்தில் இருக்குது. குழந்தை பெற்றுட்டா மட்டும் பார்த்தாது, சாமி அனுகிரகம் பண்ணாதான் அது குழந்தை எப்படி வளருதுங்கிறது தெரியுது. அதனால் ஏவா மக்கள் மூவா மருந்துன்னாங்க ஔவையார். நம்ம சொல்கிறத செய்யறதுக்கு, நான் நினைக்கிறத செஞ்சு கொடுக்கணும் பிள்ளை அப்படி இருக்கணும். அப்படிப்பட்ட பிள்ளையை பெற்றவங்களுக்கு மூவா மருந்து அப்படின்னார். சரி, அதெல்லாம் அவங்கவுங்க கையில் தான் இருக்குது, சாமியோட கையிலையும் இருக்குது, எது எப்படிங்கிறது. அதனால் இங்கே மணக்கந்தார நாயனாருடைய முக்திக்கே காரணமாக இருந்த அம்மையார் இந்த அம்மா. அப்போ இவங்களுடைய பக்தி என்ன, அதை இங்கே தான் காட்டுகின்றார் சேக்கிழார் சாமி. அந்த அம்மாவை பற்றி அங்கே அறிமுகப்படுத்திட்டு இந்த புராணத்தில் தான் இந்த அம்மா எப்படிப்பட்டவங்க அதை காட்டுகிறார். கருதரும் பெருமை நீர்மை கலிக்காமறு தேவியாரும் பொருகரும் கணவரோடு போவது புரியும் காலை. உடனே அதை பற்றி கவலைப்படல அவங்க. ஓ போயிட்டாரா, சரி உடன்கட்டை யாரும் முடிவு பண்ணுறாங்க இந்த அம்மா. உடனே கட்டையெல்லாம் எடுத்து இருக்குங்க, நெருப்பு கொளுத்துங்க, நாயனாரோட போயிட வேண்டியது தான் முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா இவரோட பெருமை என்னங்கிறத யாராலையும் எண்ணி கூட பார்க்க முடியாதான். கருதரும் பெருமை நீர்மை கலிக்காமர் தேவியார்தாம். தேவியார் என்ன பாட்டு பாருங்க,
தேவியார் தான்.
தேவியாரும்
தேவியாரும் ஒருவரும்
பொருகரும் கணவரோடு, பொருகரும் கணவரோடு. ஒருவரும்னா அவர் மாதிரி ஒரு ஆள் உலகத்தில் வேற யாரும் கிடையாதுங்கிறார் சேக்கிழார். பொருதல்னா போட்டி போடுறது. ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய புகழுக்கு போட்டி போடுறவங்க யார் இருக்கா உலகத்தில்? யாரும் இல்லை. அதனால பொருகரும் கணவரோடு போவது புரியும் காலை. புரியும் பொழுதுன்னா உடன்கட்டை ஏறுவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா உடன்கட்டை ஏறின அனுபவம் நமக்கு பின்னாடி இருக்குது, முன்னாடியே பார்த்துருக்கோம். நம்ம அப்பர் சாமியோட அம்மாவும் உடன்கட்டை தான் ஏறினாங்க. அப்பர் சாமி அவரோட அம்மா பேர் என்ன, மாதினின்னு பேர் இந்த அம்மாவுக்கு. புகழனார் போன உடனே அவங்களும் உடன்கட்டை போயிட்டாங்கன்னு பார்த்தோம். அதே மாதிரி நம்முடைய திலகவதி அம்மையாரும் அவங்களாவது புருஷன் போனாங்க. இவருக்கு நிச்சயம்தான் பண்ணாங்க. திலகவதி அம்மையாருக்கு நிச்சயம் பண்ணாங்க. அவர் போனதுக்கே நான் உடன்கட்டை ஏற போகிறேன்னாங்க இந்த அம்மா. அதெல்லாம் வேணாம் அப்படின்னு உடனே பேசாமல் இருந்தாங்க. அப்பர் சாமி கேட்டுக்கிட்ட உடனே என்னாங்க. அதுபோல் இவர்களும் முயற்சி பண்ணுகிறார்கள். ஒருவரும் கணவரோடு போவது புரியும் காலை மருவி இங்கு அணைந்தார் நம்பி என்று முன் வந்தார் கூற. அப்போ சுந்தரமூர்த்தி சாமி வைத்தீஸ்வரன் கோயில்கிட்ட வந்துட்டாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போய் வைத்தீஸ்வரன் கோயில் பக்கம் தானே, அந்த வழியாக தானே வந்தார். மாயத்துலேருந்து வைத்தீஸ்வரன் கோயில் குறுக்கு வழியாக வந்தால் வேணாம், ஆனந்த இடத்துல பூந்து நீடூர் வழியாக வந்து பூந்து வர்றது கொஞ்சம் சுத்துது. நிச்சயமாக இப்போ பெருமங்கலத்துக்கு வரத்துக்கு உள்ள சரியான வழி வைத்தீஸ்வரன் கோயில் வந்து வர்றது தான். புள்ளிருக்கு வேலூர் வந்து வரணும். வந்துட்டார், வண்டி வந்துட்டு கிட்ட வந்துட்டு ஓடி போய் வேகமாக சொல்கிறாங்க. அதுக்குள்ளே இந்த அம்மா ஸ்திதியில் ஏற தயாராக இருக்காங்க. அப்போ எல்லாம் அழுகுறாங்க, ஜனங்கள்லாம் சொந்தக்காரங்களாம் அழுகுறாங்க. முதல்ல வீட்டுக்காரர் போயிட்டார், அதுக்கு இந்த அம்மா அழுதுட்டு இருக்காங்க இப்போ முதல்ல. அப்புறம் வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்களாம் அழுகுறாங்க. நிச்சயமாக குழந்தைங்க இருக்கும், இருக்காதா? இருந்திருக்கும். சுற்றி இருக்கிறவங்க, இந்த அம்மாவை பொண்ணு கொடுத்தவங்க, பொண்ணு கொடுத்த சொந்தக்க மச்சான் மாமா எல்லோரும் இருந்திருப்பாங்க. ஐயாவுக்கு சொந்தக்காரவங்க அண்ணன் தம்பி எல்லாம் இருந்திருப்பாங்க. பெரிய குடும்பம், ஏர் கோன் வேற, ஊருக்கே தலைவர், எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கு எல்லாம். அப்போ போய் செய்தி சொல்கிறாங்க, மருவி இங்கு அணைந்தார் நம்பி என்று முன் வந்தார் கூற, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்துகிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னோன்னே இந்த அம்மா ஒருவரும் அழுதல் செய்யாது ஒழிக. எல்லாரும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரே வார்த்தை, யாரும் அழக்கூடாது. ஏன்னா நம்ம அழுகின்றோம், நம்ம துக்கத்தில் இருக்கின்றோம், அது என்பது ஒரு அடியாருக்கு தெரியக்கூடாது. ஒரு அடியார் வந்து கொண்டிருக்கிறார் நம்ம வீட்டுக்கு, அவரை நாம் எப்படி வரவேற்க வேண்டும், அப்படித்தான் வரவேற்க வேண்டும், அவரை நாம் பூசிக்க வேண்டும். மாகேஸ்வரர் வருகின்றார், மாகேஸ்வரர் எழுந்தருளுகின்றார், அவரை நாம் பூசிக்க வேண்டும். என் வீட்டில் எழவு விழுந்திருந்தாலும் கூட மாகேஸ்வரர் வந்தால் பூஜை செய்ய வேண்டும் என்பது தான் பெரியபுராணம் காட்டுகிறது இங்கே,
இந்த புராணம் மெயினாக
இல்லையா? ஒருவரும் அழுதல் செய்யாது ஒழிக. எங்க உலகத்துல கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல் அப்படிங்கிறது காப்பியம் சொல்லுகிறது, நம்முடைய சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல். ஏன்னா அவளுக்கு ஒன்றுமே சொல்ல முடியாது. அம்மா செத்து போயிட்டா ஏன்பா கவலைப்படுற, நான் அம்மாவா இல்லையா, உனக்கு நான் அம்மாவா இருக்கப்பான்னு சொல்லலாம். புள்ள செத்து போயிட்டா உனக்கு என்ன என்ன பிள்ளையா நினச்சிக்கம்மான்னு சொல்லலாம். வீட்டுக்கார செத்து போயிட்டா சொல்ல முடியுமா? சரி, எந்த விதத்திலையும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாது. ஏன்னா கணவன் என்பவன் கணவன் மட்டும்தான். பிள்ளைக்கு இன்ஸ்டர்ட் பண்ணலாம், தாய்க்கு இன்ஸ்டர்ட் பண்ணலாம், அப்பாவுக்கு இன்சர்ட் பண்ணலாம், அக்கா தங்கச்சி அத்தனை உறவுக்குமே நான் இருக்கேன்னு சொல்லலாம். ஆனால் கணவர் என்பவன் கணவன் ஒருவன் மட்டும்தான். அதனால அந்த ஒருவனுக்கு அவனுடைய இழப்புக்கு ஒரு பெண்ணுக்கு கைமாறு காட்டவே முடியாது. அப்பேற்பட்ட துக்கத்தில் இருக்கிறாங்க அம்மா. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்கள்ட்ட தான் சொல்லணும், அழாதம்மா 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 பரவாயில்லம்மா அப்படின்னு அம்மாட்ட தான் சொல்லணும் எல்லாரும். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க, யாரும் அழாதீங்கன்னு இவங்க சொல்றாங்க. என்னங்க இந்த மாதிரி எங்கேயாவது பார்க்க முடியாத காட்சி உலகத்தில்? எந்த புராணத்திலே, எந்த காப்பியத்திலே, எந்த சம்பிரதாயத்திலே இருக்காது மாதிரி. நம்ம தமிழ்நாட்டில் நம்மளுடைய பெரிய புராணத்தில் மட்டும்தான் பார்க்க முடிகிறது மாதிரி. ஒருவரும் அழுதல் செய்யாது ஒழிக என்று உரைத்து பின்னும், வீட்டில் சாவு நடந்திருக்கு. இப்போ முக்கியமான சாவு, சாதாரண சாவு இல்லை, முக்கியமான சாவு. அப்போது ஏன்னா அவங்க நெருக்கம், சுந்தரமசாமி வரத்துக்கு லேட்டாகவும் போட்டுருக்குன்னு நினச்சிட்டாங்க போட்டுருக்காங்க, அதுக்குள்ள போயிடலான்னு நெருக்கமாக வந்துட்டாரு. வந்ததுக்கு பிறகு சாமி ஏமாந்துடக்கூடாது, அவர் மனசு நோகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. உடனே என்ன பண்ணோம், வீட்டை அலங்காரம் பண்ணுங்கப்பா அப்படிங்கிறார். வீட்டில் விளக்கு ஏற்ற மாட்டாங்க, நல்ல விளக்கு கிடையாது. அப்போது அடுப்பத்தை வைக்கக்கூடாது, மங்களமான காரியங்கள் செய்யக்கூடாது. வீட்டில் ஒரு அமங்கலம் நிகழ்ந்திருந்துச்சுன்னா வீட்டில் முதல்ல என்ன பண்ணக்கூடாது, அடுப்பத்தை வைக்கக்கூடாது. இது நம்ம வழக்கத்தில் இப்பயும் இருக்குது.
எங்கள் கிராமப்புறங்களில் தெரு முழுக்க பத்தம் வைக்க மாட்டாங்க, அந்த தெருவே சமைக்க மாட்டாங்க. வேறு தெருவாக இருந்தால் தான் சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க. அந்த இது எடுக்கிற வரைக்கும் சாப்பிட மாட்டாங்க, சமைக்க மாட்டாங்க. இப்போ என்னென்னா இந்த வீட்லேயே ஒரு பக்கம் அடுப்பு கட்டி சமைச்சிட்டு இருக்கானுங்க. எங்கே நடக்குதோ அந்த வீட்லேயே ஒரு பக்கம் சமைச்சு டீ போட்டுட்ருக்கான், சமைச்சிக்கிட்டு இருக்கான், சாப்பாடு நடந்துட்டு எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் அப்படி செய்யத்தகாத விஷயங்களை எல்லாம் செய்கிறார்கள் அம்மா.